வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஏரிக்கரை மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காணல என்ற பாடல். இசை இளையராஜா, படம் சின்னத்தாயி, பாடியவர்கள் ஸ்வர்ணலதா, கே ஜே யேசுதாஸ், நடிப்பு விக்னேஷ், பத்மஸ்ரீ. வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. பாடலை எழுதியவர் பெயர் கிடைக்கவில்லை. இது ஒரு அற்புதமான கவிநயம் மிகுந்த பாடல். இரண்டு காதலனும் காதலியும் தங்கள் காதலை வெளிப்படுத்த முடியாமல் ஒருவருக்கொருவர் காத்திருந்து பாடுவதாக அமைந்திருக்கும் இனிய பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த இந்த பாடல் இன்றும் மிக அருமையான பாடலாக ஒலிக்கிறது. பாடலுக்குள் செல்வோம். நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு தீச பார்த்திருந்து ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காணல. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் என்று தோணல. என் தென்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை உன்னால பூட்டி வச்சு ஒத்தையில பாடுறேனே இக்கரையில. பாடல் வரிகளை கேளுங்கள். நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து ஏந்திழைக்கு காத்திருந்தேன் காலைல. ஏரிக்கரை மேலே நின்றுட்டு நான்கு திசைகள் போக தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு என எட்டு திசைகள் சுற்றி சுற்றி பார்த்து வந்தேன். என்னுடைய காதலியை காணவில்லை. மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணலை. சாப்பாடோ தண்ணியோ எனக்கு ராத்திரி ஆனதுக்கப்புறமும் அவளை பார்க்காம சாப்பிடணும்னு தோணலை. என் தென்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூது போக வேணும் அக்கறையினே. என்னுடைய தெம்மாங்கு பாட்டை கேட்டு தெற்கிலிருந்து வரும் காற்று ஓடி வந்து அவளிடம் தூதாக போக வேண்டும் அக்கறையிலே. நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு ஒத்தையிலே நிற்கிறேனே இக்கரையிலே.
எனக்கு உண்டான ஆசைகளை அவட்ட சொல்ல முடியாமல் உள்ளே பூட்டி வச்சு ஒத்தையில் வாடுறேனே இக்கரையிலே. பெண் பாடுகிறார். நான் மாமரத்து கீழிருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்தேன் காணல. அட சாயங்காலமான பின்னும் சந்தை மூடி போன பின்னும் வீடு போயிடத்தான் தோணலை. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையிலே. நான் மாமரத்திற்கீழ் நின்று முன்னும் பின்னும் மாமனுக்காக காத்திருந்தேன் காணலை. ஆட சாயங்காலம் ஆன பின்னும் சந்தையும் மூடி போன பின்னும் வீடு போயிடத்தான் எனக்கு தோணலை. என் தென்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையிலே. ஆண் பாடுகிறார். தூர கிழக்கு கரையோரம் தான் தாழ பறந்து வரும் மேகம்தான் உன்கிட்டே சேராதோ, என் பாட்டை கூறாதோ, ஒன்னாக நாம் கூடும் சந்தர்ப்பம் வாராதோ. தூர கிழக்கு கரையோரம் தாழ பறந்து வரும் மேகம் போய் என் காதலியிடம் சேராதோ, என் பாட்டை கூறாதோ, ஒன்றாக நாம் கூடும் சந்தர்ப்பம் வாராதோ. பெண் பாடுகிறார். உன் கூட நானும் சேர ஒத்தக்காலில் நின்னேனே, சென்னாரை கூட்டத்தோடு சேதி ஒன்று சொன்னேனே. உன்னோட சேர்றதுக்கு நான் ஒத்த காலில் உறுதியாக நின்னேன், சென்னாரை கூட்டத்துக்கிட்ட சேதி ஒன்று சொல்லிவிட்டேனே சேர்ந்ததா. கண்ணாலம் காட்சி எப்போது என்னாலும் என் நேசம் தப்பாது. ஆண் நமக்கு கல்யாணம் எப்போது, என்னுடைய ஆசை நேசம் எப்பொழுதும் தப்பாது. பெண் பாடுகிறார். மாமன் நினப்பில் சின்ன தாய் தான் மாசக்கணக்கில் கொண்ட நோய்தான், மச்சான் கைப்பட்டாக்க முச்சூடும் தீராதோ, அக்காளின் பெண்ணுக்கோ பொற்காலம் வாராதோ. மாமன் நினப்பில் சின்ன தாயி மாசக்கணக்கில் கொண்ட நோய் தான் காதல் நோய், மச்சான் கைப்பட்டாக்க அந்த காதல் நோய் முச்சூடும் தீராதோ, அக்காளின் பெண்ணுக்கோர் பொற்காலம் வாராதோ. ஆண் பாடுகிறார். கையேந்தும் மாட்டுக்குட்டி கன்னி பெண்ணாய் மாறாதோ, மையேந்தும் கண்ணை கட்டி மையல் தீர பேசாதோ, கையேந்தும் மாட்டுக்குட்டி கன்னி பெண்ணாய் மாறாதோ, மையேந்தும் கண்ணை காட்டி மையல் தீர பேசாதோ, உன்னாலே தூக்கம் போயாச்சு உள்ளாரே ஏதோ ஆயாச்சு, என் தெம்பாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையிலே, நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு ஒத்தையிலே நிற்கிறேனே இக்கரையிலே. அருமையான பாடல் வரிகள். காதலன் காதலி இடையேயான உறவை பற்றியது. ஒருவருடன் ஒருவர் சேர முடியாமல், ஒருவருக்கு ஒருவர் தூது அனுப்ப முடியாமல் பாடுவதாக அமைந்த அருமையான பாட்டு. நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்த பாடல், மிக அற்புதமான பாடல். நன்றி, வணக்கம். இது போன்ற இன்னொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.